வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. டெல்லியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran மற்றும் துணை பொதுச் செயலாளர் ஏ கே பி சின்ராஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்தியா கூட்டணி tamilnadu டில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து kongunadu மக்கள் தேசிய கட்சி மற்றும் தீரன் தொழிற்சங்க பேரவை இணைந்து கோவை கிழக்கு மாநகரத்தில் மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால் தலைமையில் தீரன் தொழிற்சங்க பேரவை ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட செயலாளர் ஆறுசாமி, மாநகர தலைவர் தா பொன்னுசாமி, மாநகர பொருளாளர் மகேஷ் அவர்கள் முன்னிலையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. K M D K Dharmapuri கிழக்கு மாவட்டம் kongunadu கலைக்குழுவின் சார்பாக அரூர் மற்றும் தீர்த்தமலை பகுதிகளில் மணிக்கூலி அரங்கேற்றம் kongunadu மக்கள் தேசிய கட்சி நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டத்தின் குடிநீர் மற்றும் விவசாயத்தின் முக்கிய ஆதாரமாக விளங்கும் பாபநாசம் அணையிலிருந்து கார்பருவ சாகுபடிக்காக மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் காபா கார்த்திகேயன் தண்ணீர் திறந்து வைத்தார். பசுமை போர்த்திய அழகிய மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பின்னணியில் ரம்மியமாக காட்சியளிக்கின்றது பாபநாசம் அணைக்கட்டு. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் அறுநூறு உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூறுக்கு விற்பனை. கிராமுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து உயர்ந்து ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனை. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு சர்க்கரை செட்டியார் பி கோட்ரஸ் பகுதிகள் மழைநீர் வடிகால் வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது. தொழில்நுட்ப காரணங்களால் ஜூன் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நடைபெறவிருந்த செட் தேர்வு ஒத்திவைப்பு. தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அறிவிப்பு. சவுக்கு சங்கர் மீது எதற்காக குண்டர் சட்டம் போடப்பட்டது என நீதிமன்றம் அறிய விரும்புகிறது. வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்வதில் தமிழக அரசு ஏன் ஆர்வம் காட்டுவதில்லை? சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்ததை எதிர்த்து அவரது தாய் கமலா தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொறியியல் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்றுடன் நிறைவடைந்தது. புதன்கிழமை நிலவரப்படி இரண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி ரேண்டம் எண் மற்றும் ஜூலை பத்தாம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.